World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இந்த நிகழ்ச்சியில் நிகழ்ச்சியுடைய ஆரம்பமாக இருந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு பேரையும் புகழையும் மட்டும் எனக்கு கொடுத்துட்டு ஓரமாக இருக்கக்கூடிய நமது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவினுடைய நிர்வாகக்குழு உறுப்பினரும் டிஹெச்ஏவி ஆப் அவங்க தான் நிறுவனர்ன்ற மாதிரி சொல்லணும். ஏன்னா அவங்க இல்லைன்னா இப்போ டிஹெச்ஏவி ஆப் இல்லை. எல்லாத்த விடையும் அந்த அளவுக்கு வந்து நீட் நிதானமாக நீட்டாக வந்து டிஹெச்ஏவி ஆப்பை வந்து இப்போ பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவ நம்மளுடைய வார வாரம் ஆர வாரம் நிகழ்ச்சியும் சௌமியா அவர்கள் தான் மிகவும் அற்புதமாக பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவர்கள் எடுத்துக்கொண்ட தலைப்பு பாடாய்படுத்தும் பிரச்சனைகளும் பட்டையை கிளப்பும் பரிகாரங்களும். இன்னைக்கு ஹைலைட்டு தலைப்புன்னா இதுதான் சொல்லணும். ஏன்னா மனுஷனுக்கு பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இல்லை, பிரச்சனையே இல்லைன்னா அது வாழ்க்கையும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம தலைவர் சொல்லியிருப்பார். அதே போல் இவங்க என்னென்ன பிரச்சனைக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். வாழ்த்துக்கள்.
ஆக்சுவலி ஒரு பெரிய டாபிக் வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துட்டேன். பழனி மீட்டிங் அப்படின்னு எப்போ ஆரம்பிச்சதோ ஆரம்பித்தப்போ ஃபஸ்ட்டு டாபிக் கொடுத்தது வந்து நான் தான். ரொம்ப பயங்கரமாக எடுத்துட்டேன். பாடாய்படுத்தும் பிரச்சனைகளும் பட்டை கிளப்பும் பரிகாரமும். ஏன்னா அப்படியே டாபிக் கேட்டாவே நான் வந்தோடனே எல்லாம் பயங்கரமாக காதை ஷார்ப் பண்ணிட்டு இருப்பீங்கல்ல. ஆனால் இப்போ என்ன அப்படின்னா டைம் ஆச்சு. இப்போ எல்லாருமே வந்து எப்படா முடிப்பாங்க, வீட்டுக்கு போகலாம், பஸ்ஸுக்கு போகணும், ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கான்செப்டில் இருப்பீங்க. இருந்தாலும் நான் பேசாமல் விட போகிறதில்ல. ஸோ அதனால் ஏதோ எனக்கு தெரிஞ்சது பேசுகிறேன். தப்பாக இருந்தால் உங்கள் வீட்டு பிள்ளையா மன்னிச்சு போயிட்டு போகுதுன்னு விட்டுருங்க, வடிவேல் சொன்ன மாதிரி. ஆக்சுவலி பாண்டிச்சேரி மீட்டிங்கில் தான் முதல் முதல்ல வந்து நான் ஜோதிட உரை வந்து இது பண்ணேன். அதுக்கு வந்து ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்னுடைய முதுநிலை ஆசிரியர் ஐஸ்வர்யா மஞ்சுளா தேவி மேம் தான். கண்டிப்பாக இந்த இடத்துல நீ பேசணும், இந்த இடத்துல நீ பேசுனீன்னா கண்டிப்பாக இன்னும் பல மேடைகளில் பல ஜோதிட தலைப்பில் ரொம்ப அற்புதமாக பேசுவேன் அப்படின்னு சொல்லி என்னை ஊக்குவிச்சு எழுதியும் கொடுத்து அப்படியே பார்த்து என்னை படிக்க சொல்லிட்டாங்க. அப்போ ஐயா சொல்லியிருந்தாரு, இந்த படையப்பா டைலாக் மாதிரி மாப்பிள்ளை இவங்க தான், ஆனால் போட்டிருக்க சட்டை என்னதுங்கிற மாதிரி வந்து என்னை கோர்த்து விட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னைக்கு மாப்பிள்ளை நான் தான், போட்டிருக்க சட்டை நான் தான் அப்படின்னா நான் தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கேன். அதனால குற்றம் குறை இருப்பின் மன்னித்து விடுங்கள் அப்படின்னு முதல்ல நான் சொல்லிக்கிறேன். ஸோ வந்து ஒரு ஜென்ரலாக ஒரு ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் நம்ம லைஃப்பில் இருக்கும். பிரச்சனை அப்படின்னா எல்லாமே பிரச்சனை தான். இப்போ கோபி மச்சியெல்லாம் பிரச்சனை அப்படின்னு கேட்டால் உடனே மனைவின்னு ஒத்த வார்த்தையில் முடிச்சிருவார். உங்களுக்கு என்னங்க பிரச்சனை அப்படின்னா மனைவி அப்படிம்பார். ஒரு சில பேர் என்னங்க பிரச்சனைனா கணவன் அப்படின்றவாங்க. அப்படிலாம் இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, அதுக்கெல்லாம் வேற சொல்யூஷன், ஒரே சொல்யூஷன் தான். அந்த மாதிரி வந்து பல பிரச்சனைகள் இருக்கும்.
என்னன்னா, ஜென்ரலாகவே ஒரு பிரச்சனை நம்மளுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா வாழ்க்கையே எனக்கு பிரச்சனை தான் சொல்லி நிறைய பேர் வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி பண்ணவே கூடாது. எல்லாத்துக்கும் நாம ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்டு சொல்யூஷனை தேடி பழகணும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஜென்ரல் ஃபேக்ட். அதன் வழி வந்தது தான் ஜோதிடத்துல பரிகாரம் அப்படிங்கிறது. எந்த ஒரு பிரச்சனை ஜோதிட ரீதியா நமக்கு இருந்தாலும் அதற்கு நிச்சயமா பரிகாரம் இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு காமன் ஃபேக்ட். இதை நாம என்னைக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோமோ அப்போவே நமக்கு பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிரும். இன்னொன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா, எந்த ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த ப்ராப்ளம் வந்து நமக்கு நம்மளுடைய கர்மானால வந்த ப்ராப்ளம், நம்ம ஜாதகத்தில் இருக்க கிரக சூழ்நிலையினால வந்த ப்ராப்ளம் அப்படியெல்லாம் வந்து நாமளே வந்து டிசைட் பண்ணிக்குவோம். ஆனா அதையும் இன்னொன்னு என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு வந்து சனி பெயர்ச்சி நடந்துச்சு, அப்பல இருந்தே இவ்வளவு ப்ராப்ளமா இருக்கு, சனி திசை போயிட்டு இருக்கு, குரு பெயர்ச்சி சரியில்லை, ராகு கேது வந்து அப்படி இருக்கு இப்படி இருக்கு, இந்த மாதிரி நம்ம நிறைய சொல்லலாம். அப்படியெல்லாம் சொல்லிட்டு நம்ம ரொம்ப நிறைய நமக்கு ஒரு டிஃபிகல்ட்டி வரும்போது என்ன பண்ணும், ஆப்வியஸ்லி வந்து நம்ம ஒரு ஜோதிடரை அணுகி வந்து கேட்போம். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, அங்க போய் அந்த விளக்கு போடுங்க, இங்க போய் இந்த கோயிலுக்கு போங்க, இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ப்ராப்ளத்துக்கும் ஒரு ஒரு பரிகாரம் சொல்லுவாங்க. ஆனா அந்த ப்ராப்ளத்தை எல்லாம் நம்ம எப்படி வந்து அந்த பரிகாரத்தை எல்லாம் செய்யறோம் அப்படிங்கறத அதோட சக்சஸ் இருக்கு. ஆனா என்ன பண்ணுவாங்க நம்ம மக்கள்னா, பரிகாரங்களை எல்லாம் நோட் பண்ணுவாங்க, அதை போய் செய்யணுமேன்னு செய்வாங்க, இல்லாட்டி சொல்லிட்டாங்களேன்னு செய்வாங்க. செஞ்சுட்டு வந்து ஆமா அந்த ஜோசிகார்ட்ட போனேன், ஒன்று சொன்னாங்க, ஒன்றும் நடக்கல அப்படின்றவாங்க. ஸோ எதுக்கு இதை சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த பரிகாரம் அப்படிங்கிறது ஒரு பூஜை கிடையாது, சும்மா உட்கார்ந்து செய்யறது கிடையாது. அது வந்து ஒரு வாழ்க்கையின் வழிகாட்டுதல். ஸோ அது எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதை நம்பணும். யாரு எந்த பரிகாரம் சொன்னாலும் அதை நம்பி பிலீவ் பண்ணி அதை செய்யறப்ப நம்ம எதை நம்பி செய்யறோமோ அது என்ன ஆகும், ஜென்ரலா ஜோதிடம் அது இதெல்லாம் தாண்டி நான் பொதுவா சொல்றேன், கண்டிப்பா அது சக்சஸ் ஆகும். அதை தான் இப்ப நான் நான் கொடுத்துருக்கிறது எல்லாமே, எடுத்திருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரியலா பிராக்டிக்கலா நம்ம குருநாதர் சொல்லி, என்னுடைய முதுநிலை ஆசிரியர் உயர்நிலை ஆசிரியர் அருண் சார் எல்லாரும் சொன்ன பரிகாரம் தான் எடுத்திருக்கேன். புதுசா எதையும் எடுக்கல, என்னுடைய கிளாஸ்ல சொல்லி கொடுத்த பரிகாரங்கள் எடுத்திருக்கேன். அதனால அதை எல்லாமே நம்பகமா நடந்ததற்கு அப்புறம் தான் நம்ம ஒரு இடத்துல வந்து நம்ம சொல்றோம். இது அனைத்துமே வந்து பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, எனக்கு இப்ப நீங்க எல்லாம் அடுத்து கேட்கக்கூடாது, எனக்கு ரெண்டாம் இடத்துல அது இருக்கு, மூணாம் இடத்துல இப்படி இருக்கு, அது அப்படி பெயர்ச்சி ஆயிருக்கு, ஏதோ சொல்வீங்களே இந்த ஜோதிட டேர்ம்ஸ் எல்லாம், அதையெல்லாம் வந்து இது பண்ணிட்டு வந்து யாரும் வந்து இது எல்லாமே வந்து நம்ம ஜாதக கட்டமும் தாண்டி ஜென்ரலா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய சாதாரண ஒரு பிரச்சனைகளுக்கு நாம கொடுக்கக்கூடிய பரிகார தீர்வு அதுதான் வந்து நான் இன்னைக்கு எடுத்திருக்க தலைப்பு. ஸோ அப்படி பார்க்குறப்ப முதல் பிரச்சனை பார்த்தீங்க அப்படின்னா வேலை. ஏன்னா இந்த ஸ்கூல் காலேஜ் முடிக்கிற வரைக்கும் நமக்கு எந்தவித கமிட்மெண்ட்டும் கிடையாது. நல்லா எந்திரிப்போம், சமைச்சு வச்சிருப்பாங்க, சாதம் போட்டுட்டு சாப்பிட்டுட்டு நம்ம ஸ்கூலுக்கு போயிடுவோம். அப்பவும் படிக்கிறது பிரச்சனைன்னு வைங்க, அது ஒரு பக்கம். ஆனால் அது அவ்வளோ பெரிய டிஃபிகல்ட்டி இல்லை. காலேஜ் முடிச்சுக்கிறதும் அப்படிதான் ஜாலியாக என்ஜாய் பண்ணி முடிச்சிருவோம். ஆனால் அதுக்கப்புறம் நம்ம லைஃப், நம்மளை சார்ந்திருக்கவங்க, நம்ம அம்மா அப்பா எல்லாத்தையும் நாம இனிமே பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு நினைக்கிறப்பவே வந்து நமக்கு அந்த இடத்துல வந்து லைஃப் ஸ்டார்ட் ஆயிருது. அங்கதான் ஆரம்பிக்குது, அங்கிருந்து தான் பிரச்சனை வருது. படிச்செல்லாம் முடிச்சுட்டு ஒரு வேலை இல்லை அப்படின்னா படிக்க வச்சவங்களையும் சரி நம்மளையும் சரி நமக்குன்னு ஒரு லைஃப்ல ஒரு செல்ஃப் இது வேணும் அப்படிங்கிறப்ப வேலை வந்து கண்டிப்பா நிச்சயமா தேவையா இருக்கு எல்லாருக்குமே.
ஸோ அப்படி வந்து உங்களுக்கு வேலை வந்து அமையவே மாட்டேங்குது, எனக்கு ஜாதகத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை ஆனாலும் அமைய மாட்டேங்குது, இல்லை பிரச்சனை இருக்கு ஏன் அமைய மாட்டேங்குது, இந்த மாதிரி எந்த கேள்வி இருந்தாலும் தினசரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரிய நமஸ்காரம் பண்றப்போ தினசரி இதை பண்ணிட்டே இருக்கிறப்ப நிச்சயமா வந்து வேலை வந்து நீங்க தேடிட்டு இருக்கிறது உங்களுக்கு உங்களை தேடி வரும். நீங்க வேலை தேட வேண்டியதில்லை, வேலை வந்து நம்மளை தேடி வரும். இது வந்து இன்னைக்கு நான் எடுத்துக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் சொல்லக்கூடிய அனைத்து பரிகார தீர்வுகளுமே பார்த்தீங்க அப்படின்னா நடந்ததுக்கு அப்புறம் தான் இந்த டாபிக் நான் எடுத்ததுக்கு காரணமே இது எல்லாருக்கும் ரீச் ஆகணும் அப்படிங்கறதுக்காக தான் எடுத்திருக்கு. ஸோ அதனால தினசரி வந்து சூரிய பகவான் சாரி சூரிய நமஸ்காரம் வந்து செய்யணும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை சனி ஏதாவது ஒரு சனி பகவான் கண்டிப்பாக நவகிரகம் வந்து நம்மளை சுற்றி இருக்க எல்லா சன்னதியிலையுமே இருக்கும். அங்க இருக்க சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி நம்ம வழிபட்டு வரணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து சனி ஓரையில செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அப்படி இல்லாட்டி உங்களுக்கு டைம் இருக்கிறப்ப வந்து சனிக்கிழமை வந்து அந்த இது பண்ணணும். இன்னொன்று, இதெல்லாம் பண்ணிட்டே இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் வந்து மன உறுதி வேணும். நமக்கு வந்து கண்டிப்பாக வேலை கிடைக்கும் இதை பண்ணா. நான் தான் ஆரம்பத்துல இருந்து சொல்றேன், பரிகாரம் அப்படிங்கிறது ஒரு வழிகாட்டுதல். இது என்னன்னா நாம நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறோம்னா ஒரு பேச்சுவார்த்தையை நினைச்சுக்கிறோம். நான் இந்த பரிகாரம் பண்றேன், நீ எனக்கு இதை நடத்தி கொடு, அது கான்செப்ட் கிடையாது. மன உறுதி இதை பண்றப்ப வந்து அதற்குண்டான அந்த வீரியம் வந்து குறையும் அப்படிங்கிறது தான் ஒரு பரிகாரம் வழியோ. எது நம்ம தலையில எழுதியிருக்கோ அது நடந்தே தீரும், அதுல எந்த மாற்றம் இல்லை, அதனோட இது கம்மியாகும். இதுக்கு வந்து ஒரு சின்ன கதை ஒன்று சொல்லணும்னா, ஒருத்தருடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு பலார்னு ஒருத்தர்கிட்ட அறம் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அவருக்கு ஒரு விதி, அவர் ஜாதகப்படி அன்னைக்கு அது நடக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கு. ஆனா அன்னைக்கு ஒரு ஜோதிடர் சொன்ன பரிகாரம் பண்ணதுனால என்ன நடந்துச்சுன்னா, அவர் அற வாங்காம இல்ல, யார்கிட்ட அடி வாங்கினாருன்னா அவர் பேரை வந்து கன்னத்துல தாத்தாவை அடிச்சுட்டானா. உடனே தாத்தாக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. பேரை வந்து பேரன் பேத்தினாவே தாத்தா பாட்டிக்கு ரொம்ப ஹாப்பி தானே. ஸோ என்ன அப்படின்னா நடக்க வேண்டிய விஷயங்கள் நடக்கும், அதனுடைய அந்த அணுகுமுறை நடக்க வேண்டிய அந்த இது வந்து நமக்கு மாறிடும். இதுக்கு தான் பரிகாரம் பண்றோம், வேற எதுவும் கிடையாது. ஸோ அதனால வந்து அம்மா நீ மட்டும் தான் கை தட்டுற, சும்மா இருமா, யாரு தட்ட மாட்ற, நான் எல்லாம் கொஞ்ச நேரம் கழிச்சு முடிஞ்சிச்சுன்னா கை தட்டுவாங்க. ஸோ அதனால வந்து கண்டிப்பாக வந்து இந்த பரிகாரம் நீங்கள் வந்து நம்பிக்கையோடு எதையை செஞ்சாலும் நமக்கு நடக்கும். ஸோ வேலைக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிடணும். அதே மாதிரி தொழில் வந்து ரொம்ப தடையாயிட்டே இருக்கு, பிரச்சனை ஆயிட்டே இருக்கு, நஷ்டமாகுது, என்னால் என்னோட தொழிலை வந்து சக்ஸஸ் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து சனிக்கிழமையில வர்ற பூச நட்சத்திரத்தன்னைக்கு அன்னதானம் பண்ணணும். ஏதாவது ஒரு அனாதாசிரமத்துக்கோ இல்லை கோயில்கள்லையோ நீங்க பொறுப்பேற்றுட்டு யாரோ ஒருத்தர் வந்து உங்க கையால் அன்னைக்கு நீங்க கொடுக்குற விஷயங்கள்ல வந்து அவங்க சாப்பிடணும். அப்படி பண்றப்ப வந்து உங்களுக்கு அந்த தொழிலில் இருக்கிற தடை நஷ்டங்கள் எல்லாம் போய் கண்டிப்பா சக்சஸ் நடக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம ஐஸ்வர்யா மஞ்சுளா தேவி மேம் வந்து ஒரு தொழில் விருத்திக்கு வந்து ஒரு யந்திரம் பண்ணி தருவாங்க. அது நிறைய பேருக்கு அவங்க பண்ணி கொடுத்து என்னோட கிளைண்ட்ஸுக்கு அவங்க பண்ணி கொடுத்து வந்து அது சக்சஸ் ஆயிட்டு இருக்கு. அதையும் நீங்க வந்து உங்க தொழில் ஸ்தாபனங்கள்ல வந்து நீங்க மாட்டி வச்சு அதுக்குண்டான பூஜைகள் நீங்க டெய்லி பண்ணிட்டு வர்றப்ப நஷ்டம் லாபம் பன்மடங்காகுது, நஷ்டங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை அப்படிங்கிறது வந்து நான் இந்த இடத்துல ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பதிவு பண்றேன்.
அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலை கிடைச்சிரும். வேலை கிடைச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஆப்வியஸ்லி இருபத்தி ஒரு வயசானதையுமே இன்னும் கல்யாணம் ஆகலையா, இன்னும் கல்யாணம் ஆகலையா அப்படிம்பாங்க. தள்ளுறாங்க, அந்த கிணத்துக்குள்ளே வந்து தள்ளுறாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அப்போ கண்டிப்பாக வந்து நம்ம திருமணத்துக்கு இது பண்ணும். இதுக்கு வந்து நான் ஏற்கனவே பாண்டிச்சேரியில் சொன்ன அதே பரிகாரம் தான் நான் இப்போவும் சொல்ல போகிறேன். அது வந்து இது ஒன்று மட்டும் ஐயா சொன்னது தான், அதனால டிபி காப்பி அடிச்சிட்டேன், அதே தான், வேறு எதுவும் இல்லை. என்னன்னா அந்த திருமங்கலக்குடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்கு. அங்கே வந்து மங்களாம்பிகை அம்பாள் இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து நம்ம சரடு வாங்கி வச்சு பூஜை பண்ணி கொடுப்பாங்க. அதை வீட்டுக்கு கொண்டு வந்து நாற்பத்தி எட்டு நாள் பூஜை பண்ணிட்டு வர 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 நமக்கு கல்யாணம் ஆயிடும். இதுக்கு பாண்டிச்சேரியில சொன்ன ரியல் எக்ஸாம்பிள் தான். எங்க நிர்வாக குழு உறுப்பினர் சக்தி அண்ணாக்கு வந்து இதே மாதிரி பண்ணி மேரேஜ் ஆகி அங்க தம்பதியா வந்து இங்க சிங்கிளா வந்துட்டாரு. ஸோ அதனால நீங்களும் வந்து இதை பண்றப்போ வந்து சீக்கிரம் வந்து மேரேஜ் இதாக நடந்துரும். இங்க பழனியை சுத்தி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இப்போ திருமண காரியத்துக்கு வந்து லேட்டஸ்டா வந்து நிறைய திருமணங்கள் சக்சஸ் ஆனது வந்து என்ன அப்படின்னா, இங்கிருந்து நீங்க உடுமலைப்பேட்டை போற வழி பழனியிலிருந்து ஒரு எயிட்டீன் கிலோமீட்டர்ஸ்ல ஹைவேஸ்லேயே வந்து புஷ்பத்தூர் தாளையூத்து இந்த ரெண்டு பிளேஸ்க்கு நடுவுல வந்து அருள்மிகு ஸ்ரீ லக்ஷ்மி கணபதி ஆலயம்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்கு. அது வந்து விநாயகர் மடியில லக்ஷ்மி உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி சுக்கிரன் கேது காம்போ அப்படின்னு நம்ம சொல்லலாம். அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த செல்வ வளம் திருமணத்தடை இந்த ரெண்டுக்கும் வந்து நிறைய பேத்துக்கு வந்து சக்சஸ் ஆயிட்டு இருக்கு. எங்க ஹஸ்பண்ட் தான் அங்க பூஜை பண்ணிட்டு இருக்காங்க, அதனால இது ஒரு மார்க்கெட்டிங் கூட. நீங்க வந்து அதனால கண்டிப்பா அங்க சாமி சேவிக்கிறப்ப நிறைய நடக்கும். ஆக்சுவலி வந்து ஒரு ரியல் ஒரு சூப்பர் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இப்போ நிறைய பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. ஆனா ஒரு பொண்ணு வந்து அங்க வந்தாங்க, அவங்க ஆஸ்திரேலியால ஒர்க் பண்றாங்க, லீவுக்கு வந்தாங்க. லீவுனா அவங்களுக்கு ஒரு சிக்ஸ் செவன் மந்த்ஸ் லீவ், அதனால வந்திருக்காங்க. அவங்களுக்கு பையன் கிடைக்கலையா. எனக்கு அதை கேட்டு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. பொண்ணே கிடைக்காத நேரத்துல அவங்களுக்கு பையன் கிடைக்கல, சூப்பரா இருக்காங்க, நல்லா இருக்காங்க, எந்த இதுவும் இல்லை, அவங்களுக்கு ஜாதகத்துல எந்த ப்ராப்ளம் இல்லை. நான் ஏன்னா நான் இப்போ லேட்டஸ்ட்டாக நிறைய திருமண பொருத்தங்கள்ல ரொம்ப இதாயிட்டு இருக்கேன். அந்த ஏரியா முழுக்க திருமண பொருத்தங்கள் வந்து என்னோட ஏரியாவில் நிறைய பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு நான் ஜாதகம் பார்த்தப்ப அவங்களுக்கு டிஃபிகல்ட்டி பிரச்சனைங்கிற மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை. ஆனாலும் அவங்களுக்கு அமையவே இல்லை. ஏன்னா அது நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி தான், அவங்களுடைய செல்ஃப் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், பையன் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டே இருந்தது, அமையவே மாட்டேங்குது. அவங்க ரொம்ப அதிகமாக எதிர்பார்த்தாங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்க வந்து நம்ம கோயிலுக்கு வந்து தேங்காய் எண்ணெயில தீபம் போட்டு எங்கள் வீட்டுக்காரர் சொன்ன இதெல்லாம் செஞ்சு அந்த கோயில் அந்த வழிபாடு முறைகள் வந்து ஒன்பது வாரங்கள் நடத்திட்டே வந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு. கல்யாணமும் எங்கள் ஆத்துக்காரர் தான் போய் பண்ணி வச்சுட்டு வந்தாரு. ஸோ அந்த மாதிரி சக்ஸஸ் ஆயிடுச்சு. இதே மாதிரி நிறைய பேத்துக்கு இருக்கு. ஒருத்தர் கடன் கதை மாதிரி தான். ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்சம் ஒரு பக்கம் லாக் ஆயிடுச்சு. ரொம்ப ஒரு அஞ்சாறு வருஷமா கேஸ் எல்லாம் கொடுத்து கோர்ட்டு போய் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆயிட்டு இருந்தாங்க. நம்ம கோயிலுக்கு சங்கட சதுர்த்தி சிறப்பு பூஜை நடக்கும். அதுக்கு மூன்று வாரங்கள் தான் வந்து அபிஷேக பொருள்கள், கரும்பு சாறு ரொம்ப இஷ்டம் விநாயகருக்கு, வாங்கி கொடுத்து அபிஷேகம் பார்த்து செஞ்சுட்டு போனாரு. அந்த பதினெட்டு லட்சமும் அவருக்கு ஒரே பேமெண்ட்ல சக்சஸ் ஆயிட்டு அவர் இன்னைக்கு தினமும் கோயிலுக்கு வராரு. பழனியிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி நம்ம கோயிலுக்கு வந்து சேவிச்சுட்டு போனா தான் அவருக்கு அன்றைய தினம் சக்சஸ் ஆகுது அப்படிங்கறத வந்து ஒரு சொல்லக்கூடிய விஷயம். எதுக்கு இதெல்லாம் சொல்றோம் அப்படின்னா, பழனி அப்படிங்கிறப்ப வந்து நீங்க பழனி மலை அப்படிங்கிறது மட்டும்தான் எல்லாருக்குமே தெரியப்படுது. ஆனா சுத்தி இத்தனை கோயில்கள்ல இத்தனை ஸ்பெஷல் இருக்கு அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியும் போதுதான் அதை நீங்க பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் சொல்றோம். அடுத்தது திருமணம் முடிஞ்சிருச்சு. நிறைய பேர் இப்ப பாத்தீங்கன்னா இந்த பொருத்தம் பாக்குறது அதுலலாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டே யாருமே காமிக்கிறதே கிடையாது. ஏன்னா லவ் பண்ணிடுறாங்க. ஸோ அப்போ அந்த அதுலலாம் உங்களுக்கு இது கிடையாது. இப்போதான் கோபி இத்தனை நேரம் வந்து காதல் பற்றி ஃபுல்லாக சொல்லிட்டாரு. ஸோ நம்ம எதுவுமே அதை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. அவங்களுக்கு வந்து பொருத்தமோ இல்லை வீட்டில் இருக்கவங்க சம்மதம் எதுவுமே தேவையில்லை, அவங்க பண்ணிடுறாங்க. ஆனால் பண்ணதுக்கு அப்புறம் வந்து சுற்றி இருக்கவங்க பேசுறத வச்சு அவங்களுக்கு பயமாயிருது. அப்போ வந்து நம்ம கிட்ட வராங்க, நாங்கள் பண்ணிட்டோம், மேரேஜ் பண்ணிட்டோம், எங்கள் வீட்டுக்கு வந்த கெஸ்ட் இப்படி சொன்னாங்க, யாரோ ஒருத்தருக்கு இப்படி ஆயிடுச்சு, எங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்க டெய்லி சத்தம் போட்டே இருக்காங்க, உங்களுக்கு குழந்தை கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க, ஏதோ ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. ஸோ எப்படிப்பட்ட தோஷம் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பொருத்தமே இல்லைனாலும் சரி, பொதுவாக வந்து திருமணத்தில் நான் அன்னைக்கு சொன்னதை இன்னைக்கும் சொல்கிறேன், திருமண லைஃப் வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா ஒரே ஃபர்ஸ்ட் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். அது இல்லை அப்படின்னா எதுவுமே இல்லை. ஆனால் அதையும் தாண்டி வந்து ஒரு ஒரு ஜென்ரலாக ஒரு பரிகாரம் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போய் தம்பதி சமேதரா சேவிச்சுட்டு அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு நாளிகை இருபத்தி நாலு நிமிஷம் அங்கே உக்காந்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், அதுக்கப்புறம் வந்து எந்தவித பிரித பிரிதலோ சண்டையோ சஞ்சலங்களோ மனசு கஷ்டமோ எதுவுமே வந்து வரவே வராது அப்படிங்கிறது வந்து ஆல்ரெடி நிறையா பேருக்கு சொன்ன ஒரு நடந்த ஒரு பரிகாரம். ஸோ கண்டிப்பாக திருப்பரம் குன்றம் கோயிலுக்கு வீட்டில் ஒத்துக்காமையோ இல்லை நீங்கள் வந்து ஜாதகமெல்லாம் பார்க்காமையோ கல்யாணம் பண்ண தம்பதியர் இருந்தால் இந்த பரிகாரத்தை வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக ரெஃபர் பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கணவன் மனைவி ஒற்றுமைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி வரும் அப்படின்னா, கல்யாணமான புதுசுலலாம் நல்லா தான் இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் கழிச்சு எந்த பீரியட்ல குழந்தைக்கு அம்மா அப்பாவுடைய அந்த லைக் பாசம் எல்லாமே தேவையோ அந்த பீரியட்ல தான் நிறைய பேருக்கு வந்து சண்டை, மனசங்கடம், அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஒற்றுமை எதுவுமே இல்லாம வந்து போயிருது. அந்த மாதிரி இருக்க நேரத்துல அந்த மாதிரி இருக்குன்னு தோணுச்சுனாவே யோசிக்காம நீங்க வந்து நம்ம ஈரோடுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில்ல போய் அங்க மூணு பிரதோஷத்துக்கு பாலபிஷேகம் தேனபிஷேகம் பண்ணிட்டு நீங்க அந்த அபிஷேகம் பார்த்துட்டு சேவிச்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் யாருனாலையும் உங்க கணவன் மனைவி வந்து எந்த ஒரு இதுனாலையும் பிரிக்க முடியாது. நீங்க ஆட்டோமேட்டிக்கா ரொம்ப ஒற்றுமையாயிருவீங்க. உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ரொம்ப பயங்கரமா ஆயிடும். ஸோ இதுதான் வந்து கணவன் மனைவி ஒற்றுமைக்குண்டான ஒரு பரிகாரம். அடுத்தது கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கும், கல்யாணம் ஆயிடுச்சு, நல்லா இருக்கும், இதெல்லாம் இருந்தாலும் அடுத்த கேட்குற கேள்வி எப்போ குழந்தை, எப்போ குழந்தை, குழந்தை எப்போ பிறக்கும், இன்னும் குழந்தை இல்லையா, இதைத்தான் ஊரே கேட்பாங்க. ஏன்னா அடுத்தடுத்து கேட்டே இருப்பாங்க. வேலை, கல்யாணம், குழந்தை, இந்த மாதிரிலாம் கேட்கறதுனால தான் அது ஒரு பிரச்சனையாவே எல்லாருக்கும் படுது. முதல்ல ஏன் ஒரு பிரச்சனையா படுது? சுத்தி இருக்கவங்களுக்கு பதில் சொல்ல முடியல, சொசைட்டில சர்வே பண்ண முடியல, நம்ம நிம்மதியா இருக்க முடியல, இதனாலதான் அது நமக்கு பிரச்சனையாவே படுது. ஸோ அதனால அடுத்தது குழந்தைக்கு இது பண்ணுவாங்க. குழந்தைக்கு வந்து இது எனக்கு ஐயா சொன்ன பரிகாரம் தான். நம்ம திருச்செந்தூர் கோயிலுக்கு ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு போயிட்டு குரு ஓர கா மத்தியானம் ஒன்று டு டூ வரும். அந்த நேரத்துல கோயில் வளாகத்துல இருக்கிற மாதிரி நம்ம போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு வந்ததுக்கு அப்புறம் குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வரணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் நிற ஆடை எடுத்து நம்ம வீட்லயோ இல்லை நம்ம சுற்றத்தார்லயோ பழுத்த மூத்த சுமங்கலி தம்பதியினர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த மஞ்சள் நிற ஆடையை வந்து நம்ம தானமா கொடுத்துட்டு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றப்ப நிச்சயமா குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தர்மபுரியிலிருந்து கிருஷ்ணகிரி போற வழியில வந்து அஷ்டவாராகி டெம்பிள்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்கு. அது நீங்க எல்லாமே யூடியூப்ல நிறைய மேக்சிமம் பார்த்திருப்பீங்க.
உண்மையிலே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தினசரி பூஜை நடந்துட்டு இருக்கு. முக்கியமாக பஞ்சமியில வந்து அங்கே குழந்தை வர்றதுக்காகவே பூஜை பண்றாங்க. அங்க இருக்க அர்ச்சகர் வந்து எப்படி பண்ணணும், என்ன ஏது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு சொல்றாங்க. அங்க போய் அந்த குழந்தை பரிகாரம் பண்ணிட்டு வர்றவங்க எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே வளகாப்பு அந்த கோயிலே நடக்குது. ஏன்னா அதுக்கு ஒரு குரூப் வச்சிருக்காங்க, அந்த குரூப்ல தினசரி போட்டுட்டே இருக்காங்க. ஸோ அதனால கண்டிப்பா அந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு வர்றப்போ குழந்தைக்காக இது பண்றவங்க வந்து வேண்டிட்டு இருக்கவங்களுக்கு சீக்கிரம் வந்து சக்சஸ் ஆயிடும். ஸோ இது வந்து குழந்தைக்கு உண்டான ஒரு இதாக சொல்லிட்டேன். அடுத்தது வந்து இந்த செல்வ வளத்துக்கு வந்து ஏற்கனவே சொன்னதுதான், சிம்பிள் செல்வ வளத்துக்கு நெல்லிக்காய் வீட்டில் நிறையா வச்சுக்கோங்க. தினசரி நெல்லிக்காய் சாப்பிடுங்க. ஏன்னா நெல்லிக்காய் சாப்பிட்றது ஹெல்த்துக்கும் வந்து உங்களுக்கு பெனிஃபிட் தான். ஏன்னா நெல்லிக்காய் வந்து மகாலட்சுமி, வீட்டில் இருந்துகிட்டே இருக்க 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 உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி மருதாணி வந்து வச்சுட்டே இருக்கணும். ஸோ அது யாருமே இப்போ பண்ணுறதில்ல. மெகந்தி எல்லாம் வந்ததுனால எல்லாமே ஃபேஷன் ஆயிடுச்சு, மெஹந்தி கோன் போட்டுக்கிறோம். ஆனால் மருதாணி கொஞ்சம் தேய தேய நம்ம மருதாணி வச்சுக்கிட்டே இருக்கணும். இது வந்து நான் பாண்டிச்சேரியிலையும் சொன்னேன். என் அம்மா தம்பி வந்து ரெகுலராக மருதாணி வச்சுக்கிட்டே இருப்பாங்க, அவங்க கையில் மருதாணி இல்லாமல் இருக்காதுன்ட்டு. எதனால் இதை சொல்கிறேன் அப்படின்னா, தம்பிக்கு மருதாணி வைக்க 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 அவன் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டே இருந்தவன் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாண்ட் பையாக இன்னைக்கு அவன் வந்து ரொம்ப அதிகமாக நல்லா ஏர்ன் பண்ணுறான். ரொம்ப நல்லா ஒரு அவனுடைய வேலை விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்துட்டான். அவனுக்கு செல்வ வளம் அவங்க வந்து மேனேஜ் பண்ணுற அளவுக்கு அவங்களுடைய க்ரோத் வந்து இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இது சொல்லிட்டு இருக்கேன். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குபேரர் அவரும் வந்து செல்வ வளத்துக்கு சொல்லலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ்வர்யம் பூஜா ப்ராடக்ட்ஸ்ல வந்து ஃப்ராக் மேலே குபேரர் உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. அது வந்து ஆக்சுவலி உங்களுக்கு ஒரு குட் சைன் கூட. அந்த சிலையை நீங்கள் வாங்கி வீட்டில் வைக்கிறப்ப சீரியஸ்லி நான் வாங்கி வச்சதுக்கப்புறம் வந்து என்னோட எப்பவுமே அக்கௌண்ட் ஃபுல்லாகவே இருக்கும். அதுக்கு ஒரு காரணம் டிஎஸ்ஜேவி ஆப்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் வந்து ஃபுல்லாகவே இருந்துட்டு இருக்கு எப்பவுமே அக்கௌண்ட்டு. ஸோ அதனால் வந்து நீங்கள் அந்த ஃப்ராக் வாங்கி வைங்க, மே மேம் வந்து உங்களுக்கு அதுக்கு ஒன்றா டீட்டெயில்ஸ் வந்து சென்ட் பண்ணுவாங்க. ரெண்டாவது வந்து குபேரருக்கு வந்து ஊறுகாய் ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்கள் ஊறுகாய் சாப்பிட்றீங்களோ சாப்பிட்லையோ வகை வகையாக ஊறுகாய் வாங்கி வீட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டே இருங்க, இல்லை வெளில வைங்க. ஏன்னா ஊறுகாய் இருக்க வீட்டில் குபேரர் ஈஸியாக வந்துடுவாருன்னு சொல்லி ஒரு சின்ன ஐதீகம் இருக்குது, அது உண்மை. ஸோ அதனால் ஊறுகாய் வந்து கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வாங்கி வைங்க. இதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறது, கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருங்க ஏதாவது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குடும்பத்தில் வந்து ஏதோ ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நம்ம நல்லா தான் இருக்கோம் இல்லைங்களா? ஏன்னா இருந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை மாறி மாறி வந்து குடும்பத்தில் வந்துட்டே இருக்கு. நான் ஹாப்பியாக இல்லை, நிம்மதியாக இல்லை, ஏதோ ஒரு ப்ராப்ளம், அம்மா உடம்பு சரியில்லை, அடுத்து அப்பா உடம்பு சரியில்லை, ஒய்ஃப் பிரச்சனை, குழந்தை உடம்பு சரியில்லை, ஏதோ ஒன்று நம்ம பீஸ்ஃபுல்லாக ரெகுலராக நம்ம லைஃப்பை ரன் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறவங்க டெய்லியுமே தினசரி காலையில் நீங்கள் குளிங்க, குளிக்காதீங்க, பல்லு தேய்ங்க, என்னமோ பண்ணுங்க. ஏன்னா நானே அதெல்லாம் பண்ணுறதில்ல. லலிதா சகஸ்ரநாமம் வந்து நீங்கள் ஒழிச்சிடணும் வீட்டில். லலிதா சகஸ்ரநாமம் போட்டு நீங்கள் பாட முடிஞ்சால் பாடுங்க, இல்லைன்னா அதை காதில் கேட்டுகிட்டே இருக்கிறப்ப பாசிட்டிவ் வைப்ஸ் நம்ம வீட்டுக்கு வந்து வரும். ஸோ அப்போ கண்டிப்பாக வந்து எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் வேற எது இருந்தாலும் உங்களுக்கு வந்து விலகி போயிடும். இன்னொன்று அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த என்ன கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, கண் திருஷ்டி, அதுதான் ரொம்ப மெயின். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதே ஐஸ்வர்யம் பூஜா ப்ராடக்ட்ல வந்து தூ மூலிகை பவுடர், தூபம் பவுடர் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. எதுக்கு அந்த ஐஸ்வர்யம் ப்ராடக்ட் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், பாஸ்ட் ஒரு two and half years three years தான் நான் அதை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்னை சார்ந்து என்னோட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களும் அந்த தூபம் பவுடர் எல்லாமே வாங்குறாங்க. எனக்கு வந்த பாசிட்டிவ் ஃபீட்பேக்ஸ் எல்லாம் என்ன, எனக்கும் என்ன அப்படின்னா, நான் எப்போ பாரு என் வீட்டில் அழுதுகிட்டே இருப்பேன். ஆனால் அந்த மூலிகை ப்ராடக்ட் அந்த தூபம் பவுடர் நான் போட்டதுக்கு அப்புறமா என் அழுகிறதே இல்லை. நான் எதுக்குமே என்னால் எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ண முடியுது. எங்கள் வீட்டில் எப்பவுமே ஹாப்பினஸ் இருக்குது. கல்யாண தடை போயிட்டு இருந்துச்சு, பையனுக்கு சீட்டு கிடைக்காம இருந்துச்சு. ஆனால் இப்போ பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, பையனுக்கு சீட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, எல்லாமே எனக்கு பாசிட்டிவாக நடக்குதுன்னு சொல்லிட்டு அஞ்சு டப்பா பத்து டப்பான்னு வாங்குவாங்க. ஸோ அது எதுக்கு இவ்வளோ சொல்கிறேன் அப்படின்னா, அது அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன், வீட்டில் எந்த விதமான நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருந்தாலும், இந்த தூக்கம் வராமல் இருக்கிறது, கனவு தொல்லை, பயந்துக்கிறது, இந்த மாதிரி எது இருந்தாலும் வந்து நீங்கள் அந்த தூபம் பவுடர் சாம்பிராணி வீட்டில் போட்டுக்கிட்டே இருக்க இருக்க உங்களுக்கு வந்து அது பாசிட்டிவ் ஃபீட்பேக் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஃபைனலாக ஒன்று சொல்லணும்னா, இது வந்து எல்லா லேடிஸ்க்கும் இந்த மாமியா மருமக சண்டை அப்படிங்கிறது வந்து எல்லா வீட்லேயும் இருக்கும். அது ஒரு பயங்கரமான சண்டை. ஸோ கண்டிப்பாக அதுக்கு உண்டான பரிகாரம் என்னன்னா, மாமியாரும் மருமகளும் ஒன்று சேர்ந்து ஏதாவது ஒரு நீர்நிலைகள், ஒரு கடலுக்கு, நதிக்கு, ஏதாவது ஒரு நீ ஓடை, அந்த மாதிரி அந்த தண்ணி ஓடுற இடத்துக்கு வந்து பௌர்ணமி தினத்தன்று போயிட்டு ரிலாக்ஸாக நீங்கள் அங்கே கூட போய் சண்டை கட்டுங்க, ஆனால் அங்கே போயிட்டு சண்டை கட்டுங்க அப்படிங்கிறதான் மேட்ரு.
இதுதான் சாக்கு,
எப்படியும் வந்து சண்டை இல்லாம
இதுதான் சாக்குன்னு தள்ளி விட்டுருவாங்கம்மா.
சார், அதுக்கு தானே சார் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ எல்லா லேடிஸ்க்கும் புரியும் சார். அதனால அங்கே எப்படியும் வரமாட்டாங்க, அவங்களுக்கே தெரியும் என்ன நடக்கும்ன்ட்டு. இருந்தாலும் நாம வந்து வாங்கத்தை உங்களுக்கு எல்லாம் வாங்கி தர்றேன், நான் மருமக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூப்பிட்டு போகணும். கூட்டிட்டு போய் நாம வந்து பார்த்துக்கணும். அந்த மாதிரி பண்ணும்போது அவ்வளோதான். அவங்க தான் எதா இருந்தாலும் பையனை நம்ம மாத்திட்டோம்னு சொல்றாங்களே, அதனால நம்ம அவங்களே மொத்தமாக இக்னோர் பண்ணிடலாம் அப்படிங்கறக்காக இந்த பிளான், வேற ஒன்றும் இல்லை. இதோட வந்து பரிகாரத்தெல்லாம் முடிச்சுக்கிறேன். இன்னும் நிறையா இருக்கு, பட் இருந்தாலும் நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிடுங்க. அதே மாதிரி கலையரசி மேம் சொன்ன மாதிரி தான் நான் மீண்டும் இந்த இடத்துல சொல்கிறேன். ஐயாவே நிறையா சொல்லிட்டாங்க, இருந்தாலும் நான் என்ன சொல்ல வரேன்னா, தர்மசாஸ்திராவில் இருக்கிற எல்லாருக்குமே கணவனுடைய சப்போர்ட் இருக்கு. எனக்கு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நான் வந்து ஒரு பெருமைக்காக இதை சொல்லலை, நீங்கள் வந்து நான் சின்ன பொண்ணு, நீங்கள் நான் சரியாக புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப பயங்கர சப்போர்ட் இந்த மீட்டிங்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு ஆஃபீஸ் டைமிங் வந்து ரொம்ப ஒரு மாதிரி குரூஷியலான டைம். என்னை எக்ஸ்பெக்டே பண்ணலை. ஏதோ அவர் தர்மசாஸ்திரால் இருக்காரு, அவரோட ஃபங்க்ஷன் மாதிரி அவர் எனக்கு வளகாப்பு பண்ணுறதா நினச்சிட்டா, ஏன்னா அதுதான் அவருடைய ட்ரீம், நான் எப்படி பண்ணணும்னு. அதை விட ரொம்ப கிராண்டாக ஃபுட்டு சொல்றதுலேருந்து எல்லாத்துக்கும் அவர் தான் அங்கிருந்து, ஏன்னா நாங்கள் இருக்க பிளேஸ்ல இருந்து ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ட்ராவல் பண்ணி வரணும் டவுனுக்கு, நாங்கள் கொஞ்சம் அவுட்டரில் இருக்கோம். ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணாரு. அவருடைய சப்போர்ட் தான் இதில் ரொம்ப மேஜர் சப்போர்ட்டு. ஸோ அதனால நான் வந்து இதை பழனி மீட்டிங்க்கு மட்டும் சொல்லலை, தர்மசாஸ்திரம் ஆகட்டும், ஆஃபீஸ் ஆகட்டும், வேற எதாகட்டும், நான் என்ன பண்ணாலும் அது தப்பா ரைட்டான்னு கூட செகண்ட் தான் கேட்பார். ஓகே அப்படிங்கிறதா ஃபர்ஸ்ட், சரிம்மா ஓகே, நெக்ஸ்ட் தான் வந்து இப்போ என்ன நீ பண்ண போறேன், எங்க என்னன்னே கேட்காமையா ஓகே சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டா இருந்தாரு. ஏன் இதை சொல்றேன்னா, இந்த மாதிரி ஒரு மேடை கிடைக்கும் போது தான் நான் வந்து அதை பகிர்ந்துக்க முடியும். அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில சொல்றப்ப அது அவருக்கு ரீச் ஆகுமா என்னங்கிறது எனக்கு தெரியல. அதனால தான் இந்த மாதிரி ஒரு மேடையில சொல்றேன். அதான் நான் பேசுறேன்னு கூட பார்க்காம அந்த மாதிரி போயிருக்காங்க. ஸோ அதனால அவருக்கு நான் இந்த இடத்துல ரொம்ப thank பண்ண விரும்புறேன். அண்ட் ஆல்சோ என் அம்மா தம்பிக்கு நான் ரொம்ப thank பண்ற விரும்புறேன். என் தம்பிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம்னாவே பிடிக்காது. நான் அதை ஐயாட்ட நிறைய டைம் சொல்லியிருக்கேன். ஜோதிடம் கடவுள் அந்த மாதிரி அவனுக்கு பெரிய நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் நான் இந்த ஃபீல்டில் சக்ஸஸாக வரணுங்கிறதுக்காக எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கா. நிறையா நான் வார வாரம் நிகழ்ச்சியெல்லாம் பண்ணுறப்ப நான் அப்படி வைக்கிறேன் ஃப்ரேமை, இப்படி ட்ரெஸ் பண்ணுறேன், மூஞ்சியை ஜூமில் வைக்கிறேன், நிறையா நான் வந்து என்னை மாற்றிக்கணும், என்னை டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறான். அண்ட் ஆல்சோ ஆப்வியஸ்லி அம்மா சொல்லவே வேண்டியதில்லை, நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் உங்களுக்கு சவுண்டு மட்டும்தான், மற்றபடி வந்து she is very good in everything. So அதனால் வந்து அவங்களுக்கு நான் வந்து thank எல்லாம் சொல்ல முடியாது, எந்த இடத்துலையுமே thanks அம்மாவுக்கு வந்து நம்ம தேங்க்கே சொல்ல முடியாது. என்னோட லைஃபுடைய கிருபா, என் ஹஸ்பண்டை பற்றி சொன்னேன், இருந்தாலும் என்னுடைய ரொம்ப பெரிய ஹாப்பினஸ் அப்படிங்கிறது எங்கள் அம்மாவுடைய சிரிப்பு தான். அது இல்லை அப்படின்னாவே எனக்கு எங்கள் ஆத்துக்காரி இருந்தாலுமே அது செகண்டரி தான், அதுக்கு முன்னாடி எனக்கு அவங்களுடைய சிரிப்பு தான், அது அவருக்கே தெரியும். ஸோ இத்தனையும் நான் சொல்லிட்டேன். இறுதியாக வந்து இந்த அளவுக்கு நான் இன்னைக்கு பேசுகிறேன், செய்கிறேன், எல்லாம் எதுனாலும் என்னுடைய ஒவ்வொரு வளர்ச்சியிலையும் என்னுடைய ஒவ்வொரு நொடியிலையும் வந்து என்னுடைய குருநாதர் தான் இருக்காரு. எனக்கு இதுக்கு மேலே என்ன சொல், அவர் தான் எனக்கு எல்லாமே, எல்லாமே அவர் தான், அவ்வளோதான். அதனால வாய்ப்பளித்த குருநாதருக்கு நன்றி. Thank you so much sir. என்னோட முக்கியமான டைம் அதனால ஆ என்னையும் மதித்து நிறைய பேர் ஆல்ரெடி ஜாதகம் பார்க்க வந்துட்டு இருக்காங்க. நானும் ஒரு ஜோதிடர் தான். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ஜாதகம் பார்க்கறதுக்கு என்னுடைய பேர் சௌமியா. என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து seven three zero five seven three one five four seven. நம்ம எல்லா பக்கம் இருக்குது. ஸோ எல்லா இடத்துலையுமே நான் ஃபைனலாக ஒன்று பேசாமல் இருக்க மாட்டேன். ரெண்டு பக்கம் பேனர் மாட்டியிருக்கேன். ஆப்பு ஆப் நிர்வாகிங்கிறதுக்காக இதை சொல்லலை. ஸோ அந்த ஆப் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீரியஸாக இப்போ இருக்க மாடர்ன் வேர்ல்டில் ஒரு ஜோதிடர்களுக்கு தேவையான ஒரு அப்ளிகேஷன் அப்படிங்கிறது வந்து தான் என்னோட எனக்கு இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. ஏன்னா ஒருத்தர் ஒன்று பார்க்க வர்றாங்க, அதில் வந்து நிறைய விஷயம் இருக்குது. குபேர புள்ளி, அதிர்ஷ்ட புள்ளி, துரதிர்ஷ்ட புள்ளி, சுகபாதம், இதெல்லாம் என்ன என்னன்னு கிளாஸ்ல சேர்ந்து நீங்க படிச்சு அந்த கால்குலேஷன் நாங்கள் படிக்காதீங்கன்னு சொல்லல, தெரிஞ்சுக்கிறது தப்பு இல்லை. அவங்க கிளைண்ட் வந்திருக்கிறப்ப நீங்க உட்காந்து ஒரு நிமிஷங்க நீங்க மேக்ஸ் போட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா எந்திரிச்சு போயிடுவாங்க. ஏன்னா நீங்களும் வந்து ஒரு நாளைக்கு நிறைய கிளைண்ட்டை பார்க்கணும் அப்படிங்கிறது ஆசை. கண்டிப்பா தர்மசாஸ்திரா மாணவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் நிறைய கிளைண்ட் வருவாங்க. ஏன்னா குருநாதருடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு இருக்கு. அவங்களும் வந்து ஒரு நாளைக்கு பல வேலைகள்ல நம்மளையும் ஒரு வேலையா வந்து பார்க்க வராங்க. அப்படி இருக்கிறப்ப எல்லா விஷயமே உங்களுக்கு வந்து ஒரு கையில கிடைக்குது அப்படிங்கிறப்போ அதுவும் துல்லியமா கிடைக்குது. ஏன் அப்படின்னா இதை வந்து ஒரு மார்க்கெட்டிங் பெர்ஸ்பெக்டிவ்ல நாங்கள் எந்த இடத்துலையுமே சொல்றது இல்லை, எல்லா நிகழ்ச்சியிலும் இதை சொல்றேன். எல்லாமே ஒரு பிளேஸ்ல கிடைக்குது. அதுவும் வந்து அவரு அதை லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஐநூறு ஆயிரம் ஜாதகங்களுக்கு எல்லாமே மேட்ச் பண்ணி பார்த்தா அதோட ரிசல்ட் வந்து சக்ஸஸாக வந்துருச்சுங்க. அப்புறம் அப்படி தான் நம்ம வந்து லான்ச்சே பண்ணுறோம். ஸோ அது ஏன் ஏன் அப்படின்னா, ஏன் இது எல்லா இடத்துலையும் சொல்கிறேன் அப்படின்னா, என்னுடைய குருநாதர் கண்டுபிடிச்ச ஒரு விஷயமும் அவரும் தர்மசாஸ்தாவும் தர்மசாஸ்தா ஆசிரியர்களும் எந்த இடத்துலையும் வந்து அவங்க மேலே ஃபால்ட்டுங்கிறது வரக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் அவர் இத்தனை ஜாதகங்களுக்கு போட்டு பார்த்துருக்காரு அப்படிங்கிறத நம்ம எல்லா இடத்துலையும் சொல்கிறோம். ஸோ அந்த அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் இந்த ரெண்டு பேனர்லையுமே கொடுத்துருக்கு. இந்த அப்ளிகேஷனோட இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும், என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், மற்ற எந்த தகவல் வேணும்னாலும் நீங்கள் என்னதான் காண்டாக்ட் பண்ணணும். அகைன் என்னோட நேம் அண்ட் நம்பர் சொல்கிறேன், Soumya seven three zero five seven three one five four seven. நீங்கள் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஜாதகமும் பார்த்துக்கலாம், திருமண பொருத்தமும் பார்த்துக்கலாம். நான் இப்போ லேட்டஸ்ட்டாக நிறைய திருமண பொருத்தம் பார்த்து சக்ஸஸ் பண்ணி நிறைய மேரேஜஸ்க்கு வந்து என்னை கெஸ்ட்டாலாம் இன்வைட் பண்ணி அவங்க முன்னிலையில் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து இதாக வருவார், ஐயராக வருவார், நான் வந்து அங்கே நடத்தி கொடுக்குற இதாக வருவேன். ஸோ கணவன் மனைவியாக நாங்கள் ரெண்டு பேரும் போய் எல்லா பக்கம் செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் நீங்கள் வந்து கால் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உரையை வந்து இதோட முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி.
ஆமாம், அதாவது மிகவும் அற்புதம். பரிகாரம் பண்ணுற மாதிரி ஆச்சு, பரிசு கொடுக்குற மாதிரி ஆச்சுன்ற மாதிரி. இவங்களே பொண்ணு பாப்பு வைப்பாங்க, இவங்களே வந்து தாலி எடுத்து கொடுப்பாங்க, இவங்களே மந்திரமும் சொல்லுவாங்க. ஓகேவா? மணமக்களை வாழ்த்திட்டு வந்துடுவாங்க. அற்புதமான ஒரு ஃபேமிலியோட ஒரு மிகப்பெரிய சமுதாய காரியங்களை ஈடுபடுறதுங்கிறது பெரிய விஷயம். அதை வந்து கணவன் மனைவியாக செய்கிறது வந்து மிகவும் அற்புதம். சமீபத்தில் அந்த நிகழ்வு நடந்துச்சு. என்கிட்ட கூட சொன்னாங்க, சார் நான் பொருத்தம் பார்த்தேன் சார், ஓகே ஆயிடுச்சு. அதே மாதிரி நாங்களே கூட போனோம், எங்கள் ஹஸ்பண்டு தான் அங்கே வந்து முன்னாடி இருந்து யாகம் வளர்த்து திருமணம் பண்ணி வச்சாருன்ற மாதிரி. ஸோ இன்னும் நிறைய திருமணங்கள் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி, என்ன ஜோதிடத்துறையில் பெரிய பங்காற்ற வேண்டி இருக்குது. அதுக்கான என்ன sir? Okay okay, super super, அற்புதம் அற்புதம், சிறப்புங்கய்யா. சௌமியா அவர்களுக்கு, செல்லைப்பிள்ளை சௌமியா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போற்றி சிறப்பு கௌரவம் செலுத்துகிறோம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.